Mind your mind குழுவின் ஆளுமைகள். திரு எஸ் ஸ்டீஃபன் ராஜ் இந்த குழுவை நிறுவி இன்று வரை வழிநடத்தி கொண்டிருப்பவர். இவர் ஒரு உளவியலாளர். உளவியல் ஆலோசகராக இருக்கும் இவர் சுய முன்னேற்ற பயிற்சியாளராகவும் விளங்குகிறார். இணையத்தில் வலைத்தளங்கள் உருவாக்குவது இவருடைய கூடுதல் சிறப்புகளில் சிறப்பாகும். திரு தங்கவேல் ராஜ் திரு ஸ்டீஃபன் ராஜ் அவர்களோடு இணைந்து இந்த மைண்ட் your mind குழு உருவாவதற்கு உறுதுணையாக இருந்தவர், சுய முன்னேற்ற பயிற்சியாளர். திரு கே நாராயணமூர்த்தி தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளிலும் கணிதத்திலும் நிபுணத்துவம் கொண்ட ஒரு மிகச்சிறந்த மனிதர். யோகா ஆசிரியர் மற்றும் மேஜிக் கலையில் வல்லவர். திரு செல்வராஜ் அமெரிக்காவில் வசிக்கும் மென்பொருள் பொறியாளர். அனைவரிடமும் அன்பாய் பழகும் இவர் எப்பொழுதும் கற்றுக்கொண்டே இருக்கும் இளைஞர். திருமதி என் எஸ் பிரேமா திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி ஆணையராக இருந்து பணி ஓய்வு பெற்றவர். மிகச்சிறந்த பேச்சாளர், தமிழ் மீது ஆர்வம் கொண்டவர். திரு வினைதீர்த்தான் லைஃப் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷனில் டிவிஷனல் மேனேஜராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். மிகச்சிறந்த பேச்சாளராகவும் பயிற்சியாளராகவும் இருக்கும் இவர் எம்ஒய்எம்மின் தமிழ் பேராசிரியராக கருதப்படுகிறார். திருமதி பத்மா அமர்நாத் எழுத்தாளர், சிறந்த பேச்சாளர், பெண்களின் முன்னேற்றத்திற்காக செயல்படுபவர், ஐந்து புத்தகங்களை எழுதியிருப்பவர். Thiru Muthiah Ramanathan psychologist, H R, N L P, T A and management trainer. வீட்டிலும் பத்தாயிரம் புத்தகங்கள் கொண்ட ஒரு நூலகமே வைத்திருக்கும் இவர் அனைத்து நூல்களையும் படித்தவர் என்பது சிறப்பு. திரு ஞானசேகரன் பல நிறுவனங்களுக்கு சிஇஓவாக பணியாற்றியவர். இப்பொழுதும் பல நிறுவனங்களுக்கு ஆலோசகராக இருப்பவர். பேச்சாளர், கல்வி வளர்ச்சிக்காக பாடுபடுபவர். திருமதி மாலதி ஸ்டீஃபன் ராஜ் திரு ஸ்டீஃபன் ராஜ் அவர்களின் மனைவி. நாவல்கள் படிப்பதில் ஆர்வம் கொண்டவர். படித்ததில் வித்தியாசமான கதைகளை எம்ஒய்எம்மில் சொல்பவர். தினசரி செய்திகளையும் நிகழ்வுகளையும் எப்பொழுதும் விரல் நுனியில் வைத்திருப்பவர். திரு ஏ ஆர் ரிஃபாயி அபுதாபியில் பணிபுரியும் இவர் சிறந்த பேச்சாளர், கவிஞர், எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவர். ஆர்வத்தின் காரணமாக எம்ஒய்எம் நிகழ்ச்சிகளில் பணி முடிந்து காரில் வரும்பொழுதே பங்கெடுத்துக் கொள்வார். திருமதி லதா கணித பேராசிரியர், பேச்சாளர், வெளிநாடுகளுக்கு செல்வது இவருக்கு பிடித்த ஒன்று. வர்ம சிகிச்சை சேவை செய்பவர். நேரம் தவறாமை, அடுத்தவர்கள் மனம் புண்படாமல் வார்த்தைகளை கையாளுதல் போன்ற பண்புகளை கொண்டவர். திருமதி வசந்தி ராமன் அமெரிக்காவில் ரேடியாலஜி துறையில் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். தினமும் காலை எழுந்தவுடன் முதல் வேலையாக எம்ஒய்எம் நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்பவர். ஒரு மாறுபட்ட கோணத்தில் சிந்தித்து ஒவ்வொரு உரைக்கும் பின்னூட்டங்களை வழங்குபவர்.
திரு ரவி ஹெச்பிசிஎல்லில் ஆடிட்டிங் மேனேஜராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். கல்வியாளர். எம்ஒய்எம்மில் நடைபெறும் உரைகளின் சாராம்சத்தை தொகுத்து எழுதுபவர். நகைச்சுவை உணர்வு கொண்டவர். சிறந்த கேள்விகளை கேட்டு சரியான பதில்களை எதிர்பார்ப்பவர். திருமதி சேவா புகைப்படம் எடுப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். இப்பொழுது எழுத்தாளர் சுஜாதாவின் கதைகளை எடுத்து பல தளங்களில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். திருமதி கோபிகா, இவர் ஒரு உளவியலாளர், மென்பொருள் துறையில் பணியாற்றியவர். இப்பொழுது முழு நேர உளவியல் ஆலோசகராக இருக்கிறார். திரு சிவக்குமார் எம்ஒய்எம்மின் எல்லா நிகழ்ச்சிகளிலும் தவறாமல் கலந்து கொள்ளும் குழுவின் மூத்தவர். கதை சொல்வதில் அவருக்கென்று ஒரு தனி பாணியை கையாளுபவர். திருமதி சிவகனி கவிஞர், பேச்சாளர், ஓவியர். அரசு துறையில் தலைமை செவிலியராக பணியாற்றுகிறார். இவர் செவிலியர்களுக்கு பயிற்சி அளிப்பவர். திரு தேவேந்திரன், இவர் ஒரு இளைஞர், சுறுசுறுப்பானவர். கிரிமினாலஜியில் முதுகலை படித்தவர். இந்தியன் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு பயின்று வருகிறார். இந்த தளத்திற்கு பல சிறந்த ஆளுமைகளை அறிமுகம் செய்தவர். இந்த சிறு வயதில் மிகச் சிறந்த ஆளுமைகளுடன் தொடர்பில் இருப்பவர். திருமதி ரேணு மீரா, இவர் ஒரு மனநல ஆலோசகர், எழுத்தாளர், சிறந்த கதை சொல்லி, எழுத்தாளர் ஜெயகாந்தன் கதைகள் மீது பற்றுக்கொண்டவர், ஜெயகாந்தினி என அழைக்கப்படுபவர். MYM தளத்திற்கு மிகச் சிறந்த ஆளுமைகளை அழைத்து வந்து பெருமைப்படுத்தியவர். திரு ரமேஷ் எத்திராஜன், இவர் தமிழ் மீது ஆர்வம் கொண்டவர், நல்ல பாடகர், துறைமுக கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். பின்னூட்டங்களை கவிதையாக எழுதுவது இவரின் சிறப்பு. திரு முத்துராஜா, இவர் பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். சிறுவர் பாடல்கள் எழுதுவதில் வல்லவர். இவரது பாடல்களை தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை பாடல்கள் பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளது. முனைவர் கோபாலரத்தினம், இவர் அரசு பணியில் பூச்சிகளை பற்றிய ஆராய்ச்சி செய்யும் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர், ஒரு சிறந்த கவிஞர். திருமதி அஹிம்சிகா, சுவிட்சர்லாந்து நாட்டில் வாழும் இவர் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். தமிழ் ஆர்வம் கொண்டவர், சிறந்த பின்னூட்டங்களை தருபவர். திருமதி உமா பாரதி, இவர் மகாகவி பாரதியாரின் குடும்பத்தைச் சேர்ந்தவர். பாரதியாரின் பாடல்கள் அனைத்தையும் பாடக்கூடியவர். இவர் பல இடங்களில் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்படுபவர். திருமதி கல்யாணி ஸ்ரீதர், இவர் ஒரு சிறந்த கவிஞர், எழுத்தாளர். நைஜீரியா நாட்டில் இருபது ஆண்டுகள் மழலையர் பள்ளி நடத்தியவர். இவர் உடன்பாட்டு சிந்தனை கொண்டவர். முனைவர் பி ஸ்ரீதரன், நைஜீரியா நாட்டில் பல நிறுவனங்களுக்கு சிஇஓவாக பணியாற்றியவர். இப்பொழுதும் பல நிறுவனங்களுக்கு ஆலோசகராக இருப்பவர். வேதியியல் ஆராய்ச்சியாளர், சிறந்த பாடகர். திருமதி அமுதா புண்ணியமூர்த்தி, இவர் துணை தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற தமிழ் புலவர், எழுத்தாளர், பேச்சாளர் மற்றும் கவிஞர். தமிழ் மீது கொண்ட பற்றால் தினமும் ஒரு காணொளி தவறாமல் அவரின் யூடியூப் சேனலில் பதிவிடுபவர்.
முனைவர் வேலம்மாள் கல்லூரி முதல்வராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். சிறந்த பேச்சாளர், பட்டிமன்ற தலைவராக பல கல்லூரிகளுக்கு சிறப்பு விருந்தினராக செல்பவர். டாக்டர் ஜெகநாதன் மனநல மருத்துவராக நாற்பது ஆண்டுகள் லண்டனில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். நகைச்சுவை உணர்வு கொண்டவர். திருக்குறள் மீது ஆர்வம் அதிகம் கொண்டவர். திரு ரத்தின வடிவேலு இலங்கையில் வசிக்கும் இவர் சவுதி அரேபியா நாட்டில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். இவர் ஒரு பாடகர், அன்பானவர். திரு முருகேச பாண்டியன் இவர் ஒரு ஓய்வு பெற்ற பொறியாளர். அரசு பள்ளி மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறார். வனத்துறையினரோடு சேர்ந்து யானைகள் பற்றிய கணக்கெடுப்பில் கலந்து கொள்கிறார். முனைவர் காயத்ரி புவி அமைப்பியல் ஆராய்ச்சியாளர். தற்பொழுது அமெரிக்காவில் வசிக்கும் இவர் சென்னையில் பல ஊடகங்களில் பணியாற்றியவர். தற்பொழுது அமெரிக்க தமிழ் பள்ளியில் ஆசிரியர் தன்னார்வலராகவும் அமெரிக்க ஆங்கில வானொலிகளில் கதை சொல்லி மற்றும் செய்தி வாசிப்பாளராகவும் பணிபுரிகிறார். Mind your mind with Stephen Raj என்கிற M Y M தேரை இழுத்துச் செல்லும் இந்த ஆளுமைகளுக்கு நன்றி.